ஒரு காலத்தில் வீட்டில் உள்ள அனைவரும் ஒரே சோப்பை பயன்படுத்துவது சாதாரணமாக இருந்தது. ஆனால் தற்போது சரும ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வு பெரு பெருகி இருப்பதால் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனி சோப்புகளை பயன்படுத்துவது அவசியமாகியுள்ளது. வெவ்வேறு சரும வகைகளை கொண்டவர்கள் ஒரே சோப்பை பயன்படுத்தும் போது நன்மையை விட தீமையே அதிகம். சோப்பு பயன்படுத்துவதின் அதன் மீது படிந்திருக்கும் நுரையை அலசாமல் விட விடும்போது சோப்பு கட்டியில் ஈரப்பதம் தங்கி பாக்டீரியாக்கள், வைரஸ், பூஞ்சை போன்ற கிருமிகள் வளர சாதாரணமான சூழ்நிலையை உருவாக்குகிறது. ஒருவர் பயன்படுத்திய சோப்பை மற்றொருவர் பயன்படுத்தும் போது இந்த கிருமிகள் எளிதில் பரவி சரும நோய்களுக்கு வழிவகுக்கிறது. குறிப்பாக உடலில் காயம் உள்ளவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் அல்லது எக்ஸிமா போன்ற சரும பிரச்சனை உள்ளவர்களில் கிருமிகள் பரவ வாய்ப்பு அதிகம். ஒரு சோப்பை பலர் பயன்படுத்த வே வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் பயன்படுத்தும் போது சோப்பை நன்கு கழுவி உலர விட வேண்டும். கணவர், மனைவி கூட இதே முறையை பின்பற்ற வேண்டும்.